ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு DMK. மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் சார் அவர்கள் திமுக ஓட ஓட விரட்டி விட போறாரு. நம்ம எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம், ஜாலியாக இருக்க போறோம்.
இல்லை, அவர் பேசுகிற பேச்சில் ஒரு வேகம் இருக்கு, அவர் அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கு, அவர் நல்லா பண்ணுவாருன்னு நம்புகிறோம்.
ரொம்ப நல்லா ஃபயராக பேசினார். பேசினாருன்றத விட அவர் வருவாருன்னு ஏதோ ஒன்று தோணுது.
டிவிகா தான், tvk தான் இப்போ வரணும்.
நேற்று டிவி பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
tvk தலைவர் விஜய் அவர்கள் வந்து மறைமுகமாக திமுகவை தாக்கிட்டு இருந்தார். நேற்று பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு பகிரங்கமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு கேள்வி கேட்கும்.
சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவர் மறைமுகமாக தானே சொல்லிட்டு இருந்தாரு, அந்த ஆட்சி இவர் தான் வரப்போறாரு அப்படிங்கிறத சொல்லலை. இப்போ வந்து மக்களாட்சி தான் வரப்போகுதுங்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா? விஜய் வந்து நம்ம மக்களாட்சி கொண்டு வர போறாரு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா ஒரு குடும்ப ஆட்சி தான் அரசியல் நடந்துட்டு இருக்கு. நம்ம தலைமுறை தலைமுறையாக குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். வேணாங்க, நம்ம மக்கள் அரசியல் எப்போங்க பண்ணுறது? மக்கள் அரசியல் வேணுங்க. நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். ஏன்னா விஜய் அவர்கள் வந்தால் நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சர் பயங்கரமாக இருக்கும்னு ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா கல்வி வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் அப்படின்றதுனால விஜய் அவர்கள் தான் வரணும். நாங்கள் ரொம்ப போராடிட்டு இருக்கோம். எங்கள் ஊர் வந்து சொந்த ஊர் தஞ்சாவூர். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து அந்த ஊரில் உள்ள பிரசிடெண்ட்டு, அந்த கவுன்சிலர் அவங்கக்கிட்ட சொல்லி இந்த காசை கொடுத்து இந்த ஓட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி வராமல் காசு கொடுக்காம இருந்தால் கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் தான் வருவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஜய் அவர்கள் தான் வரணும். அதுதான் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம்.
திமுக மட்டும்தான் எனக்கு எதிரி அப்படின்னு பகிரங்கமாக சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவங்களாம் ஆளுங்கட்சி, அவங்கள எதிர்க்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லைல்ல. ஒரு புது கட்சி ஆரம்பிச்சுட்டு அவரை எதிர்க்கணும் சாதாரணமே இல்லை. அவங்க வந்து காலம் காலமாக ஆண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள எதிர்க்கிறதுக்கு ஒருத்தர் புதுசாக பிறந்திருக்காருல்ல, அது அது வந்து சூப்பர் தானே. ஏன்னா அவங்க அப் அவங்க தாத்தாலேருந்து அவங்க பேரன் வர அவங்க தான் ஆட்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. வேற யாருமே புதுசாக வர முடியல. கட்சியிலேருந்து அவங்க தாத்தா, மயன், ம மகன் எல்லாருமே அவங்க தான் வராங்க. விஜய் வந்து அந்த வந்து கண்ட்ரோலை வந்து மாற்றணும்னு நினைக்கிறாரு. அவர் வரது நல்லது தான். ஏன்னா விஜய்க்குனா அங்கே சப்போர்ட் ஃபுல்லாக, இளைஞருங்க ஃபுல் ஃபுல்லாக சப்போர்ட். அதனால தான், ஏன்னா அவர் ஜெயிச்சிருவாருன்னு ஒரு பயம் இருக்குது அவங்களுக்கும். அதனால அவரை வந்து தப்பாக பேசுகிறாங்க. DMK எப்படியும் நான் டிமோட்டிவேட் பண்ணி அவரை வெளியே தூக்கி போட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் கண்டுக்காமல் சிக்ஸர் சிக்ஸராக அடிச்சுட்டு எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அவர் பேசின பேச்சா தான். ஸோ அவர் தான் வருவாருன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி.
எப்படி இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்க எடுத்த உடனே?
இல்லை, அவர் பேசுகிற பேச்சில் ஒரு வேகத்து இருக்கு, அவர் அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கு, அவர் நல்லா பண்ணுவாருன்னு நம்புகிறோம். அதனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இல்லை மேடம், பேச்சு வந்து யார் வேணாலும் பேசலாம்.
எப்படி இருக்குன்னு. ஆமாம்
பேசுறவங்க எல்லாராலையும் வர முடியுமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேரால வர முடியல. ஏன் கமலஹாசன் கூட தான் நிறைய பேசுறாரு, வர முடியல.
ஆமாம்.
விஜய் வந்து பேசுறாருன்றக்காக வந்துருவான்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆனால் அவர் பின்னாடி பெரிய கூட்டம் இருக்கிறது தெரியுது. அதை வச்சு பார்க்கும்போது யா எல்லாரும் பேசுகிறாங்க, அவரும் பேசுகிறாரு. அதனால தான் வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்க்க நம்பிக்கை இருக்குது அவர் மேலே, அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை, எல்லா ஸ்டேஜ்லேயும் அவர் பெண்களுக்காக பேசியிருக்காரு. அதை வச்சு பார்க்கையில அவர் நல்லா பண்ணுவார். அவர் வந்தால் எல்லாருக்கும் ச சப்போர்ட் பண்ணுவார் பெண்களுக்கெல்லான்னு. அதை வச்சு அவர் வந்து நல்லா பண்ணுவார் நம்பிக்கை இருக்குது.
இல்லை, கமலஹாசன் கூட வரும்போது திமுகவை பகிரங்கமாக எதிர்த்து தான் வந்தார்.
அதுதான். ஆமாம்.
ஆனால் வந்து ஒரு மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா கட்சி தூக்கி போட்டு நேராக திமுகவில் ஜாயின் பண்ணிட்டாரு. அப்படின்றப்போ விஜய் வந்தவர் வந்து எப்படி தனியாக நின்று உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பாரு, ஜெயிப்பாருன்னு எப்படி சொல்றீங்க நீங்கள்?
இல்லை, அவர் பேசுறதுல நிறைய இது, அவர் பின்னாடி ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக ஆளுங்க இருக்காங்க. அவர் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு இதுக்காக. அதனால அவர் மேலே நம்பிக்கை இருக்குது.
இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்களா? கூட இருக்க கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், மேஜா யங்ஸ்டர்ஸான ஓட்டெலாம் அவர்கிட்ட இருக்கும். அவர் பேசின இதில் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, கேர்ள்ஸ் சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கான யங்ஸ்டர்ஸ் ஓட்டும் அவருக்கு வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கும் tvkக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா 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 ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் ஓகே. ஆமா அரே, ஆமா, திமுகவுக்கும் டிவிக்கு தான் இது போட்டி நடக்குது, பயங்கரமா நடக்குது, போர் நடக்கிற மாதிரி. அதுல யார் ஜெயிக்க போறாங்கன்னு ரொம்ப நம்ம சந்தோஷமா எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல. கண்டிப்பா விஜய் தான் ஜெயிக்க போறாரு. நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம் ஜாலியா. சூப்பர். எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இப்போ இன்னொன்னு என்னன்னா, ஒரு தேர்தலை பார்க்க போறீங்கன்னு சொல்லியிருக்காரு.
மோடிஜி அவர்களே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இது என்ன எவ்வளவு பெரிய விஷயம் என்னன்னா, நீ- எல்லாருமே வந்து இது வந்து இப்போ இந்த வ- நம்ம வந்து இந்த நிறைய பேர் வந்து மீடியா தெரியாத மக்கள் வில்லேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியா தெரியாத நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இதை புரிய வைக்கணும். மீடியா வந்து நம்ம பார்க்குறோம், அதனால நம்ம வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடணும். நம்ம நம்ம ஜெனரேஷனில் நம்ம தாத்தா பாட்டி இவங்களுக்கு வந்து மீடியா பற்றி ஒன்றும் தெரியாது. இப்போ இவங்களோட ஓட்டு தான் DMK க்கு போகும். ஏன்னா அவங்க DMK ல போய் கரெக்டாக உதயசூரியனா அதிலே போய் குத்திட்டு வந்துருவாங்க. இப்போ அது வந்து நம்மளுக்கெல்லாம் தெரியும். இது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து புரிய வைக்கணும். நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து இந்த ஓட்டு வந்து நம்ம எப்படி போடணும், காசு வாங்கி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, நம்ம காசு தான் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க. நீங்கள் அஞ்சாயிரம் ரூபா வாங்கினாலும் சரி, ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா வாங்கினாலும் சரி, உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும் நீங்கள் முடிவு பண்ணி கரெக்டாக பார்த்து நம்ம விஜய் சார் அவரை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்க வைக்கிறோம்.
எப்படி மகளிர் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா விஜய்க்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ஆல்ரெடி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
ம் ஏங்க என்னங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அவர் ஃப்ரீயாக ஒரு வந்து இ- ஒரு பத்து ரூபா டிக்கெட்டை கொடுத்து லேடிஸை கவர் பண்ண பார்க்குறாரு.
அதை கொடுக்கறதுனால எல்லாரும் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் ஒன்றுமே நினைக்காதுங்க. எல்லாமே அவ- மகளிர்னா என்ன, எல்லாருமே கரெக்டாக ஆயிட்டாங்க. ஒரே ஒரு இந்த இந்த பக்கத்தில் ஒரு போகிற பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு பத்து ரூபா ஃப்ரீயாக கொடுத்து ஓட்டு வாங்கிட முடியுமா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. DMK வரதுக்கு வாய்ப்பே இல்லை. விஜய் தான் வர போறாரு. நம்ம எல்லாம் பார்க்க தான் போகிறோம். சூப்பராக வர போகிறார். விஜய் சார் தான் ஜெயிக்க போகிறாரு. நம்ம எல்லாரும் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லி விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட சொல்லி நம்ம எல்லாருமே வந்து நம்ம சொல்லணும். அது மாதிரி பார்க்குறவங்க எல்லாருக்கும் சொல்லணும்.
இல்லைங்க,
மீடியாவில் மட்டும்தான் வருது இது. நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஒரு வில்லேஜுக்கும் இது வந்து புரியணும்னு சொல்கிறேன்.
இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் வந்து நிறைய சலுகைகள் கொடுக்காங்க. மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்காங்க, இலவச பஸ் கொடுக்காங்க, இலவச அரிசி கொடுக்காங்க.
எங்க எங்களுக்கு இலவசமே வேணாங்க, ஒண்ணுமே இலவசம் வேணாம்.
ஆ
எங்களுக்கு வந்து இலவசமே விட்டுருங்க. நீங்க வந்து குடும்ப ஆட்சி குடும்ப அரசியல் பண்ணாதீங்க. தயவு செய்து உங்க குடும்ப அரசியலை இனிமே நடக்காது, அதோட முடிஞ்சிச்சு உங்க குடும்ப அரசியல். இதோட ஏற தோர கட்டிட வேண்டியதான். நீங்க இனிமே விஜய் சார் தான் வர போறாரு, மக்கள் ஆட்சி நடக்க போகுது, மக்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக போறாங்க.
ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி, அவங்க அவங்க இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்குது. இப்போ படத்துலேருந்து எல்லாமே அவங்க தான் ஆல் ரூல் எடுத்துருக்காங்க. இப்போ ரெஜென்ட் மட்டும்தான் இப்போ ஃபுல்லாக ப்ரொடியூசர் ஃபுல்லாமே எல்லா படத்துக்குமே. இப்போ அவங்க இல்லாமல் அந்த சினிமாவே ஓட்ட முடியாத நிலைமைக்கு இருக்குது. அப்போ விஜய் விஜய்க்கு வந்து மக்கள் சப்போர்ட் இருக்குதான், யாரும் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் விஜய்க்கு மக்கள் சப்போர்ட் இருக்கிற வர அவங்களுக்கு காசு பலத்தில் அவங்க வெயிட்டாக தான் இருக்காங்க. ஆளுங்கட்சி வேறு, ஏன்னா தொடர்ந்து அஞ்சு வருஷம் ஆண்டுட்டாங்க. அதனால அவங்க வந்து விஜயை எதிர்க்கணும் தூக்கணும் தான் நினைப்பாங்க. இப்போ வெளியே வந்து ரசிகர்கள் கூட்டம் அதிகம் அவருக்கு வந்து. அவரை ஈஸியாலாம் தூக்கிடலாம் முடியாது. அவர் நிக் நிற்கிற இடத்துல அவர் ஜெயிப்பார், கண்டிப்பாக ஜெயிப்பார்.
அவர் மட்டும் ஜெயிச்சா எப்படி சிஎம் ஆக முடியும்?
அவர் அவர் மட்டும் ஜெயிச்சாலும் சிஎம் ஆகணும் இல்லை, அதுதான் பொதுப்பணி இப்போ நடத்திட்டு இருக்காங்கல்ல. அவர் மட்டும் இல்லை, அவர் நிற்கிற கேண்டிடேட் எல்லாருமே அவங்கவுங்க துறையில் வந்து நல்லா ஒழுக்கமானவங்க. இது நான் இப்போ ஒரு புது பொண்ணு கூட சேர்த்துருக்காங்க, அவங்க கூட இப்போ ரீசெண்டாக நல்லா தான் பேசியிருக்காங்க.
கண்டிப்பாக அது வாய்ப்பு கிடையாது, கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது.
வாய்ப்பு கிடையாதா? ஏன்
இப்போ நேற்று வந்து எல்லாமே க கட்சி ஆரம்பிச்சுட்டு உடனே உட்காருங்கிறது அது சாத்தியம் கிடையாதுல்ல. ஆளார்பட்ட காமராஜரே வந்து இருபத்தி நாலு வயசு பையன் காலேஜ் ஸ்டூடெண்ட் தோக்கடிச்சவன் காமராஜரே. இப்போ வந்து விஜய் வந்துட்டு நான் உடனே சிஎம் ஆகிடுவேன், DMK ஏற்றுருவேன்னா அவங்க இருக்கிற பொலிட்டிக்கல் பவருக்கு இவங்க இருக்கிற இப்போ ஆரம்பிச்சுட்டு அது வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அது அது யார் அவர் காமெடி தான் அது ஆக்சுவலாக.
காமெடித்தனமா இருக்கா?
ஆமாம் ஆமாம்,
இல்லை பிரதர், அவர் ஆதங்கத்தில் பேசுறாரு.
சீமானும் அப்படி தானே கத்திட்டு இருக்காரு டெய்லியுமே ஆதங்கத்தில்.
அப்போ இப்போ விஜய் கத்துறாருன்றீங்களா?
ஆமாம், அவ்வளோதான். வரவங்க எல்லாமே அப்படி தான் கத்திட்டு தான் இருக்காங்க. அதுக்காக இவங்கள்ட்ட வந்து இது பண்ணி இது பண்ணு வரலாம், அது கொஞ்சம் லேட்டாகுமே தவிர உடனே வந்து ஆதங்கமாக கத்திட்டு வருது. இப்போ என்ன வர பொலிட்டிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா DMK இதுதான் வச்சு பண்ணுறாங்களே தவிர மற்ற இது எல்லாமே ஊழல் பண்ணுறவங்க தான். ஸோ ஓகேங்களா, எல்லாருமே நீங்கள் பொதுவாக பேசணும். ஒருத்தவனை மட்டும் டார்கெட் பண்ணால் அது வந்து பொலிட்டிஷனில் வந்து ரொம்ப இதாக இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு வந்து ஸ்டாலின் ஐயா வந்து பேசியிருக்காரு.
அவரோட பேர் தானே சொல்லியிருக்காரு, இதில் என்ன தப்பு இருக்குது? அவரோட ஒரு ஆ பரவாயில்லையே, அது இவர் ப பப்ளிசிட்டி பண்ணி விடுறாருல.
இல்லை, இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னது இல்லையே. இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னது இல்லை.
அவர் ஃபர்ஸ்ட்டு சொன்னார் சிஎம் ஆகும்போது முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின்னு, இவர் சொல்லியிருக்காரு, அவ்வளோதானே வித்தியாசம்.
அதே மாதிரி புதுசாக வர்றவங்க யாருமே ஆட்சிக்கு வர முடியாதுன்னு திமுக சொன்னாங்க அப்படின்றக்க நாங்கள் வர முடியாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வர முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வர முடியாது, தௌசண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வர முடியாது, வாய்ப்பு கிடையாது, கண்டிப்பாக வர முடியாது.
ஆ, அது எப்படி வர முடியும்?
ஹண்ட்ரட் தௌசண்ட் வருஷம் சொல்கிறேனே, கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இப்போ திமுகவோட குடும்ப அரசியல் நான் ஒழிச்சு கட்டுவேன்னு சொல்றாரு விஜய், அதை எப்படி பாக்குறீங்க?
வாய்ப்பே கிடையாது சார். எது குடும்ப அரசியல் அப்படின்னு பார்த்தா அமித்ஷா பையன் என்ன பண்ணாரு டெல்லியில்? அவர் இப்போ பிசிசி தலைவராக எப்படி போனார்? ஓகேங்களா? இப்போ ஆந்திரா முதலமைச்சர் அவங்க இதில் இப்போ பொலிட்டிஷியன் வரலையா? ஏன் இப்போ இவர் சந்திரபாபு, இவர் சந்திர அவர் யார், ஜெகன்மோகன் ரெட்டி வரலையா? இதெல்லாம் குடும்ப அரசியல் இல்லையா? குடும்ப அரசியல்னா அவங்க வளர்த்தது அவங்க தான் வர முடியும். இப்போ அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணுறாரு? அவங்க குடும்ப அரசியல் இல்லையா? இப்போ எதுக்கு ஓபிஎஸ் பையன் எதுக்கு வந்தார் எம்பி? விஜய் யார் இந்த வழுக்கத்தலையா இருப்பார் ரா ஜெயக்குமார், அவர் பையன் எதுக்கு எம்பி வந்தார்?
வழக்கத்துல யாரு? ஆ.
எலெக்ஷன் நின்னாரு. அதெல்லாம் குடும்ப அரசியல் கிடையாதா சார்?
இப்போ எடப்பாடியோட பையன் வந்து அரசியலுக்கு வரல பாத்தீங்களா?
எல்லாமே யாரு?
எடப்பாடி பையன்.
கான்ட்ராக்ட் எல்லாமே அவங்க தானே எடுக்கிறாங்க. கான்ட்ராக்ட் எல்லாமே அவங்க தானே எடுக்கிறாங்க.
இல்ல, அரசியலுக்கு வர்றது வேற, கான்ட்ராக்ட் எடுக்கிறது வேற.
எட்டு வழி சாலைனா யார் எடுக்கிறா? அது அரசியல் இல்லாம தானே எல்லாமே எடுக்கிறாங்க. எதுக்கு நீ அவங்களுக்கு கொடுக்கணும் பையனுக்கே கான்ட்ராக்ட்? அவங்க இப்போ குடும்பத்துக்கு எதுக்கு கொடுக்கணும்?